என் தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் என்னை அவசரப்பட்டு தள்ளிவிட்டு விடாமல் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்ற ஒருவரை இன்று அடையாளம் காட்டி கொடுக்க வந்திருக்கின்ற என்னை நிச்சயமாக என் பிள்ளை மதித்து இந்த வாக்கினை கேட்கின்ற பட்சத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற உண்மைகளை எல்லாம் நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய இல்லத்தில் ஒரு உயிர் போக வேண்டும் என்று நினைத்து செய்வினைகளை இங்கு ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது செய்வினைகள் என்பதே முதலில் உன் வாழ்க்கையில் இல்லை என்று நீ நம்பிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பன் இது போன்ற ஒரு செய்தியை சொல்கிறாரே என்று நீ யோசிக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, கருப்பன் சொல்கின்ற விஷயத்தில் இருக்கின்ற உண்மைகளை முதலில் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் உன்னை சுற்றி வருகின்ற செய்வினைகள் எல்லாம் இந்த கருப்பன் வேரோடு அழித்து விடுவேன் என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதான். ஆனாலும் ஒருவர் உன் குடும்பத்தில் ஒரு உயிரை பறிக்க வேண்டும் என்று நினைத்து ஒரு செயலை செய்யும் போது அவர்கள் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம் அல்லவா? இவர்கள் யார் என்று உன் வாழ்க்கையில் தெரிந்து கொண்டால்தானே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனைகளில் மேலும் மேலும் உனக்கு எதை செய்து கொடுத்திருந்தாலும் முன்னெச்சரிக்கையாக உன்னால் அதிலிருந்து மீண்டு வர முடியும். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை உனக்கு சொல்லிவிட இந்த கருப்பன் நான் வந்திருக்கிறேன் என்றால் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ இதனை தவிர்த்து விடக் கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் நான் உனக்கென்று பார்த்து பார்த்து ஒவ்வொரு நன்மைகளையும் செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இவ்வளவோ செய்வினைகள் செய்து உன் வாழ்க்கையை அப்படியே முடக்குவதற்கு அத்தனை முயற்சிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் செய்கின்ற இந்த விஷயங்களை கண்டு உன் அப்பன் கருப்பன் இந்த கருப்பனுக்கு கோபம் அதிகமாகத்தான் வருகிறதே தவிர ஒருபோதும் அமைதியாக நின்று பார்க்க வேண்டும் என்று எனக்கு தோன்றவில்லை. என்னுடைய கோபத்தினால் தான் இவர்களை அழித்து விடுவேன். ஆனால் அவர்கள் உனக்கு செய்ய நினைப்பதே நானும் அவர்களுக்கு செய்தால் அதில் என்ன நியாயம் இருக்கின்றது? இவர்கள் எதற்காக இதை செய்ய நினைத்தார்கள்? அப்படி உன் குடும்பத்தில் உயிர் போனால் இவர்களுக்கு ஏன் இத்தனை சந்தோஷம் என்பதை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனை தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த அப்பன் கருப்பன் இத்தனை நேரமும் அவரிடத்தில் இருக்கின்ற உண்மைகளை தெரிந்து கொண்டு உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். இல்லை என்றால் என்றோ இந்த விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கும். என்றோ இந்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு முடிவுக்கு வந்திருக்கும். இவர்கள் செய்தவை அவர்கள் செய்தவை எதையுமே தெரியாமல் நீ இருந்திருப்பாய்.
உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பது உனக்கு நிச்சயமாக புரியாமலேயே போயிருக்கும். ஆனாலும் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது, எது தருகிறது என்பதையும் எல்லாம் தெரிந்து கொண்டாயானால் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் சொல்கின்ற விஷயங்களில் இருக்கின்ற உண்மைகள் என்னவென்று நிச்சயமாக உனக்கு புரியும். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற சில தன்மைகளையும் நீ தெரிந்து கொள்வாய். நாம் இவர்களை விட்டு வைத்து விடக் கூடாது, அதே நேரத்தில் இவர்களை விட்டுவிடவும் முடியாது. நான் இப்போது இவர்களை மன்னித்து விட்டோமானால் மீண்டும் உனக்கு இதைவிட பெரிய தவறு செய்வதற்கு அவர்கள் ஆயுதமாகி விடுவார்கள். அதே நேரத்தில் என் குழந்தை அவர்களுக்கு தண்டனை கொடுத்து விட்டோமானால் அவர்களுக்கும் நமக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாமல் போய்விடும். அதனால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த உண்மைகளுக்கு இந்த கருப்பன் தருகின்ற விளக்கத்தை நிச்சயமாக நீ கேட்டே அறிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் கருப்பன் உன் இல்லத்தில் உயிர் போக சம்பவத்தினாலோ இல்லை அதற்கு துணைதான் நின்று விடுவேனா? அவர்களை நான் விட்டு விடுவேன் என்றால் அதற்கு நான் துணை நிற்கத்தானே அர்த்தமாகிவிடும். இந்த கருப்பன் அதனால் இந்த நேரத்தில் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனை சரியாக கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில உண்மைகளுக்கு நான் நிச்சயமாக இன்றே உனக்கு பதிலை தர நினைக்கிறேன். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நிச்சயமாக நீ என்னிடத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எத்தனையோ உண்மைகளை சொல்லிக் கொடுக்கும் போதெல்லாம் அதை நீ செவி கொடுத்து கேட்காமல் சென்று விடுவாய். உன்னை சுற்றி ஒரு ஆபத்து இருக்கிறது, இந்த மனிதர்கள் இதை செய்கிறார்கள் என்று நான் சொல்லும் போது அப்படி செய்து விடுவார்களா என்ன, நாம் என்ன அந்த அளவிற்காய் இருக்கிறோம் என்று சொல்லி தைரியமாக இருந்து கொண்டிருந்த என் பிள்ளை அல்லவா? அதனால் எப்போதும் இந்த தைரியம் நமக்கு உதவாது. பின்னால் இருந்து இவர்கள் குழியை பறித்து கொண்டிருக்கும் போது தைரியத்தை மட்டும் வைத்து என்ன செய்ய முடியும்? என் குழந்தையே, சகுனிகள் நிறைந்த இந்த உலகத்தில் எப்போதுமே சாமர்த்தியத்தை பற்றி மட்டும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் சற்று சாமாக்கியதனமும் இருக்க வேண்டும், சாதுரியமாக நடந்து கொள்ள வேண்டும். எல்லாம் ஒன்று சேர உன்னிடத்தில் இருந்தால் மட்டும் இங்கே பிழைத்து கொள்ள முடியும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, இப்போது எல்லாவற்றையும் தாண்டி நீ இப்போது இந்த கருப்பன் சொல்கின்ற உண்மைகளை கேட்டு உன் குடும்பத்தில் ஒரு உயிரை பறிக்க திட்டம் போட்டது யார் என்பதை தெரிந்து கொள்.
இதனால் அவர்களுக்கு என்ன கிடைக்கிறது என்பதையும் நான் உனக்கு சொல்கிறேன். என் குழந்தையே, இப்போது என்னதான் போகும்போது எல்லோரும் எடுத்து செல்ல போகிறார்கள் என்று என் பிள்ளை தெரியவில்லை. ஆனால் எல்லோரும் அந்த 6 அடி நிலம் கூட சொந்தமில்லை என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதாக நினைத்துவிட்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதாக எண்ணிக்கொண்டு எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நீ தொலைத்து விட்டாய். இந்த மனிதர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் நீ முழுமையாக நம்பிவிட்டாய். இவர்கள் என்ன சொன்னாலுமே அதை சரி என்றுதான் நீ நினைக்க தொடங்கிவிட்டாய் அல்லவா? உன்னை சுற்றி சுற்றி என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதையும் இத்தனை காலமும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் ஏதாவது ஒரு வழியில் நம் வாழ்க்கை நம்மை அழைத்து செல்லட்டும் என்றுதான் நீ எண்ணிக்கொண்டிருந்தாய். ஆனால் இவர்கள் இந்த அளவிற்கு செய்ய துணிந்தார்கள் என்பது உனக்கு தெரியாது. அதுதான் உண்மையும் கூட. ஏனென்றால் ஒரு உயிர் போகிறது என்றால் அது என்ன சாதாரண காரியமா? அதையும் உன் குடும்பத்தில் இவர்கள் செய்ய நினைக்கிறார்கள் என்றால் சற்றென்று முதலில் இதிலிருந்து நீ உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும். அதற்கு இவர்களின் ஆட்டத்தை அடக்க இந்த கருப்பனின் உதவி உனக்கு தேவைப்படுகிறதல்லவா? அப்பன் என்ன செய்ய போகிறேன் என்பதை உனக்கு சொல்கிறேன் என் குழந்தையே. உன் குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமானவர்கள் வெளியிலிருந்து யாரேனும் வந்து இதை செய்யவில்லை என்றோ இவர்கள் அவர்களுக்கு உன் குடும்பத்தில் யாரும் சந்தோஷமாக இருந்தால் அத்தனை வைச்செரிச்சலாக இருக்கிறது, அத்தனை பொறாமையாக இருக்கிறது. அவர்கள் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும். அவர்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் மட்டும்தான் நல்ல நிலையில் இருக்க வேண்டும். உங்கள் குடும்பத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாம் வாழ்க்கையில் அழிந்து போக வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இவர்கள் தாழ்ந்து போக வேண்டும் என்றும் அவர்கள் என்றும் நினைக்கின்றார்கள். இப்பேற்பட்ட சிந்தனைகளோடு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் என் பிள்ளை உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து அவர்கள் கைகொட்டி சிரிக்கிறார்கள். இவர்கள் எண்ணியது போல நீயும் உன்னுடைய வாழ்க்கையின் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதை மற்றவரிடத்திலும் பகிர்ந்து கொண்டாய் அல்லவா? அதை கேட்கும் போது அவர்களுக்கு இன்னும் அதிகமான சந்தோஷம் இருந்தது. அதை கேட்டு கேட்டு அவர்கள் மேலும் மேலும் மனமகிழ்ச்சி அடைந்து கொண்டிருந்தார்கள். என்ன நடந்து விட்டாலும் இந்த வாழ்க்கையில் நமக்கான உண்மைகளை தான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இவர்கள் எப்போதும் நினைத்து உன் வாழ்க்கையை அழிக்க அவர்கள் முயன்றது என்று சில காலமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் பல குழப்பங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. கருப்பனுக்கே குழப்பமாகிவிட்டது என்றால் பார்த்துக்கொள். ஏனென்றால் அத்தனை இக்கட்டான சூழ்நிலைகள் உனக்கு துன்பங்களை கொடுக்க முயற்சி செய்திருக்கிறார்கள். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்து உன்னை எப்படியாவது இந்த வாழ்க்கையில் இருந்து வெளியே அனுப்பிவிட வேண்டும் என்று அவர்கள் நினைத்திருக்கின்றார்கள். இன்று அவர்கள் எண்ணங்கள் ஈடேறவில்லை என்றவுடன் என்ன செய்வது எது செய்வது என்று அங்குமிங்குமாக ஓடி திரிந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி நாம் செய்த வினைகள் எல்லாம் இவர்களை சென்று சேராமல் போய்விட்டது என்று அவர்கள் வியந்து பார்க்கிறார்கள். அதற்கு காரணம் உன் அப்பன் கருப்பன் நான் அல்லவா? என் குழந்தையே, இவர்கள் அதிகப்படியான பணத்தை செலவு செய்து ஒருவரை நம்பி உனக்கு கெடுதலை செய்ய சொல்லி அவர் பின்னால் போய்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையில் யார் இவரிடத்தில் பணத்தை பெற்றார்களோ அவர்கள் இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்வதற்கு தகுதியுற்றவர்கள். இவர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனால் தான் இவர்கள் செய்கின்ற எந்த ஒரு செயலும் உன்னை பாதிக்கவில்லை. அதிலும் குறிப்பாக உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு காவலுக்கு நின்று கொண்டிருக்கும் போது யாரால் உன்னுடைய வாழ்க்கையில் எதை செய்துவிட முடியும்? யாரால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுத்து விட முடியும்? அவர்கள் நினைத்தது போல எதுவும் நடக்கவில்லை. அப்படி என்றவுடன் மேலும் மேலும் அவர்கள் அதிகப்படியான எண்ணங்களை கொண்டு என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய இந்த யோசனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். உன் அப்பன் கருப்பன் நான் வந்திருக்கிறேன். இந்த வாழ்க்கையில் நான் இருந்து உனக்கு தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனிமேல் எப்போதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதை நீ புரிந்து கொள். எப்போதும் உனக்கான நம்பிக்கையை உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. கருப்பனின் ஆசிகளோடு உனக்கு செய்வினை செய்ய நினைக்கின்ற இவர்களின் ஆட்டம் அடங்கிவிட்டது. இவர்கள் நினைத்தது போல உன் வாழ்க்கையில் எதுவும் நடக்கவில்லை, நடக்கப் போவதும் இல்லை. இவர்கள் எண்ணியது போல எந்த செய்வினைகளும் உன்னை வந்து தீண்ட போவதும் கிடையாது. எதிர்பாராத நல்ல திருப்பங்களை இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொண்டு உனக்கான சந்தோஷங்களையும் சந்தர்ப்பங்களையும் நீயே உனக்கானதாக உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதை மறந்து விடாதே. இத்தனை மாற்றங்களும் உனக்கு கிடைத்தது எதனால் என்று தெரியுமா? கருப்பன் இருந்து உனக்கு கொடுக்கின்ற நம்பிக்கை செய்வினை என்றவுடன் பார்த்தாயா? உயிர் போகும் என்றவுடன் கலங்கினாயா? இல்லை அல்லவா? அப்பன் சொல்கின்ற கதையை கேட்போம். நாம் வாழ்க்கை இதில் நடந்தால் என்ன? நாம் கருப்பன் நாம் தான் காவலாக இருக்கிறாரே என்றுதானே நினைத்தாய்.
அப்படியானால் நீ என்னுடைய பிள்ளையாகிவிட்டாய் அல்லவா? முழுமையாக என்னுடைய குழந்தையாக மாறிவிட்டாய் அல்லவா? இந்த எண்ணத்தினால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற எல்லா உண்மைகளும் என்றும் இனிமேல் உன் வசமாகும். கருப்பன் இருக்கும் வரை நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் அப்பன் நான் இருக்கும் வரை உனக்கு எந்த பிரச்சனைகளும் இந்த வாழ்க்கையில் இல்லை. உயிரே பறிக்க நினைத்தாலும் உன் குடும்பத்தை அழிக்க நினைத்தாலும் இவர்களுக்கு தகுந்த நேரத்தில் தகுந்த தண்டனையை இந்த அப்பன் கருப்பன் கொடுத்து விடுவேன் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். நான் இருந்து செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் நீ இருந்து பெற வேண்டிய நல்ல மாற்றங்கள் இருக்கின்றதல்லவா? உன்னால் இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த கஷ்டங்களையும் தீர்த்துவிட முடியும். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கை உன் வசமாக்க முடியும். அடுத்தவரை தேடி தேடி சென்று பணத்தை வாரி இறைத்து செய்வினைகள் என்ற பெயரில் ஏமாந்து போகின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழ்ந்து வாழ வேண்டுமல்லவா? கருப்பன் உனக்கு ஆசிகளை அள்ளி கொடுக்கிறேன். அதுவெல்லாம் உன்னை எதுவும் செய்யாது. எதுவும் என்றும் உறுதி வாக்கினை தருகிறேன். சுற்றி வந்து உனக்கு சோதனைகளை கொடுக்கின்ற இந்த மனிதர்களுக்கு தான் இதையெல்லாம் திரும்ப செல்லும் என்பதை நீ மறந்துவிடக் கூடாது. என் பிள்ளை, நீ எண்ணியது போல உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நீ விரும்பியது போல இந்த வாழ்க்கை உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. இந்த கருப்பன் உன்னோடு இருக்கும் வரை உனக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லை என்பதை புரிந்து கொள். நல்ல நேரம் வருகின்ற வேளை இந்த வாழ்க்கை உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் உனக்கே உனக்கானதாக கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி வருகின்ற நாட்கள் உனக்கான சந்தோஷமான நாட்கள். இனி வருகின்ற வாழ்க்கை உனக்கான நிறைவான வாழ்க்கை. செய்வினைகள் எல்லாம் மீண்டும் அவர்களுக்கே திரும்ப செல்லும். அவர்கள் என்ன நினைத்து உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தார்களோ அதுவெல்லாம் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. கவலைப்படாமல் இரு. நிச்சயமாக என்றும் உன் அப்பன் உனக்காக இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் இடம் உன் வாழ்க்கையின் அதிசயத்தின் இருப்பிடம் என்பதை மறந்து விடாதே. இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வரும் இடம் இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தும் இடம் என்பதை நீ மறந்து விடாதே. என்னாலும் தெய்வம் இருக்கும் வரை நேரத்தின் அதிர்ஷ்டம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் முன்னின்று எதையும் நடத்தும் நேரம் நீ அத்தனையிலும் உனக்கு வேண்டியதை முழு மனதோடு பெற்றிட வேண்டும் என்பதை மறந்து விடாதே.
யார் எதை சொன்னாலும் நம்மை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களிலிருந்து நம் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகளை வேறறுத்து நன்மைகளை எல்லாம் நாம் நிலைநிறுத்த வேண்டும். சந்தோஷத்தை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக உணர்ந்திட வேண்டும். கருப்பன் உனக்காக வரக்கூடிய இந்த நேரங்கள் இனி எப்போதும் உனக்கு ஆச்சரியத்தை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. பல ஆச்சரியமான விஷயங்களையும் திருப்பங்களையும் இந்த வாழ்க்கையில் என்று உருவாக்கி தரக்கூடிய இந்த நேரம் ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ உன்னை மீட்டு கொண்டு வரத்தான் வேண்டும். என் தங்க பிள்ளையே, நீ நினைக்கலாம், கருப்பா என்ன காப்பாற்றிக் கொள்ள நான் தைரியமாகத்தான் இருக்கிறேன், எனக்காக விஷயங்களை செய்துவிட நான் தயாராகத்தான் இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது இதையெல்லாம் என் பிள்ளை புரிந்து கொண்டு இந்த சூழ்நிலையெல்லாம் இதையெல்லாம் புரிந்து கொண்டு என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதை சற்று உன்னிப்போடு கவனித்து பார்க்க வேண்டும். நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவருடைய சூழ்நிலையும் என்னவென்று நாம் நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் என்ன நினைக்கிறார்கள், எதை பற்றி யோசிக்கிறார்கள் என்பதையும் எல்லாம் நீ சற்று உன்னிப்பாக கவனிக்கத்தான் வேண்டும். என் அன்பு பிள்ளையே, இப்போது எதுவென்றாலுமே நாம் இருக்கும் இந்த நேரம் கருப்பன் சொல்வது போல உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உயிரை பறிக்கின்ற அளவிற்கு இவர்கள் திட்டத்தை தீட்டி விட்டார்கள். அப்படி எண்ணும் போது நாம் இதைவிட இன்னும் சற்றுதான் முழு கவனத்தோடு முழு புரிதலோடு இருக்க வேண்டும். நாம் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்முடைய பொறுப்பல்லவா? அவர்களில் ஏதேனும் ஆபத்துகளும் சூழ்நிலைகளும் எப்போதும் அவர்களை வேதனைப்படுத்தும்படி உருவாகுகிறது என்றால் நாம் இதையெல்லாம் எப்போதுமே தெரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் எப்போதும் நான் தெரிந்து புரிந்து கொண்டு வாழ வேண்டும். எந்த நிலையில் என்ன நடக்கும் எது நடக்கும் என்பதையெல்லாம் கவனித்து நாம் எப்போதுமே மன புரிதலோடு இருந்து கொண்டிருக்க வேண்டும். ஆபத்துகளை நமக்கு கொடுக்கின்றவர்கள் எந்த சூழ்நிலையிலும் நம்மை ஒருபோதும் இவர்கள் எப்பேற்பட்ட விஷயங்களிலும் மீட்டெடுக்க போவது கிடையாது. மேலும் மேலும் நமக்கு துன்பங்களையும் சோதனைகளையும் நாம் இவர்கள் கொடுக்க போகிறார்கள். அப்படியானால் இவர்கள் செய்யக்கூடிய காரியம் எப்படிப்பட்டது, எப்படிப்பட்ட விஷயங்கள் இது நடக்கிறது, நம் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இதனால் என்னெல்லாம் நடக்க போகிறது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றிலும் இந்த வாழ்க்கை நமக்கு என்னெல்லாம் தந்தது என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். எதையுமே எதிர்பார்த்து மேலும் மேலும் நமக்கான விஷயங்களோடு இந்த வாழ்க்கையை நாம் எப்போதும் சரியாக உணர வேண்டும். எதையுமே நாம் விட்டுவிட முடியாது, எதையுமே நாம் தொலைத்து விட முடியாது. என் பிள்ளையே, என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்று சொல்லி நாம் எப்போதுமே மனம் பதற்றத்தோடு நின்று கொண்டிருப்பதை விட, தேவையில்லாத விஷயங்களை யோசித்து யோசித்து நாம் கலங்கி நின்று கொண்டிருப்பதை விட, என்ன நடக்கிறது என்பதில் சற்று நாம் கவனம் கொண்டு நம்மை சுற்றி நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களையும் சற்று புரிதலோடு நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன் வீட்டில் ஒரு உயிரை பறிக்க இவர்கள் நினைக்கின்றார்கள். அப்படி என்றால் அது ஒன்றும் சர்வ சாதாரண காரியம் அல்ல. இவர்கள் என்ன எப்படி இதனை செய்ய நினைக்கிறார்கள் என்பதை அருப்பன் சொல்கிறேன். அதன் பிறகு உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் செய்கின்ற தவறு என்னவென்று நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எப்போதுமே எதையுமே நாம் செய்து கொண்டிருக்கும் போது என் பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையை நம்மை சுற்றி இருக்கின்ற நம் குடும்பம் என்று எல்லோருடைய மனதையும் நாம் கைகளில் நாம் அடக்கி வைத்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நாம் விட்டுவிடக் கூடாது, எதையுமே நாம் தொலைத்து விடக்கூடாது. எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் நாம் நினைத்து நிச்சயமாக அந்த இடத்தில் கலங்கவே கூடாது. நம்மை சூழ்ந்து வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் உணர்ந்து கொண்டு நாம் முழுமையான புரிதலோடு இருக்கும் போது நமக்கு என்றுமே நல்லது நடக்கும் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஆனால் இவர்கள் எல்லாம் எப்போதுமே நம்மை தொடர்ந்து வந்து நமக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுக்கத்தான் நினைத்துவிட்ட பிறகு என் பிள்ளை, நீ குடும்பத்தில் ஒரு உயிரை பறிக்க இவர்கள் தீட்டிய திட்டம் இவர் எப்படி அரங்கேற்ற துணிந்தார்கள் தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் இவர்களோடு நல்ல பழக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர் உன்னை சுற்றி சுற்றி இருக்கின்ற தீமைகளோடும் எதிரிகளோடும் நெருங்கிய உறவில் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதையும் இவர்களோடு கொண்ட நெருக்கம்தான் இன்று இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. உன்னுடைய குடும்பத்தை அழிக்க வேண்டிதான் இவர்கள் இத்தனை சூழ்ச்சிகளையும் செய்திருக்கிறார்கள் என்பதை நீ மறக்க கூடாது. உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என்னவென்று நான் புரிந்து கொள்ளும் இந்த நேரம் இவர்கள் முழுக்க முழுக்க தேவையற்ற செயல்களை உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவரின் மீது திணிக்கிறார்கள். இவர்களுக்கு அதை நம்பிக்கொண்டு இவர்கள் பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் நம்பிக்கொண்டு இதுதான் உண்மை என்றது போல நினைத்து கொண்டு மிகுந்த வேதனை அனுபவிக்கத்தான் இவர்கள் தயாராகி விட்டார்கள். அவர்கள் சொல்கின்ற வார்த்தைக்கு கட்டுப்பட்டு உன்னுடைய குடும்பத்தில் நடக்கின்ற ஒவ்வொருவரையும் அவரிடத்தில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் குடும்பத்திற்கே மோசமாக நேரமாகிவிட்டது.
எப்போதும் தான் குடும்பத்தில் நடக்கின்ற விஷயத்தையும் மற்றவரிடம் உன் வீட்டில் இருக்கின்ற ஒரு பிள்ளை சொல்ல தொடங்கிவிட்டது என்றால் தம் தலையெழுத்தே அது மண்ணை வாரி தூற்றியது சமமாகும். குடும்பத்தை மிக கடினமான விஷயம் அல்ல அழிப்பதற்கு. குடும்பத்தை இவர்கள் எளிதாக அழித்து விடுவார்கள். உன்னை சுற்றி வரக்கூடிய விஷயங்களையும் நிச்சயமாக என்னவென்று எதுவென்று தெரிந்து கொள்ள முடிவு செய்யும் நேரம் உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் எல்லாவற்றையும் உனக்கு சரியாக எடுத்து சொல்லும் என்பதை மறந்து விடாதே. கருப்பன் இதையெல்லாம் கண்டுகொள்கிறேன். கருப்பன் இருக்கும் ஒவ்வொரு நிலையிலும் என் பிள்ளை உணரும் இந்த காலம் இனி உனக்கு ஒவ்வொன்றையும் சரியாக எடுத்து சொல்லும் என்பதை நீ மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் போது உனக்கு எல்லாவற்றிலும் நிலையான புரிதல் கிடைக்க வேண்டும். இந்த கருப்பன் இருக்கும் போது அத்தனையிலும் உனக்கான வெற்றி என்பது உறுதியோடு உன்னை வந்து சேர வேண்டும் என்பதை மறந்து விடாதே. நான் இருக்கிறேன் என்பதை நீ தெரிந்து கொண்டால் போதும்.